ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து வந்த தொடர் விமர்சனங்கள் ஒரு கட்டத்தில் வந்து கடுப்பாய் பார்த்தீங்க அப்படின்னா subhman gill வந்து அவராகவே வந்து விலகியிருக்காரு. என்னோட இடத்துல வந்து இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்தும் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ வந்து rohit sharma மேலேயும் நம்ம ஸ்குவாட் செலெக்ஷன் மேலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள், புகார்கள் வந்து எழுந்துட்டுருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் வந்து subhman கில்லை வந்து செலக்ட் பண்ணதான். இப்போ அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனிங் யார் ஆட போகிறாங்க அப்படின்னா ஒன்று வந்து rohit sharma, இன்னொருத்தர் வந்து கில்லு, இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மூணாவது இடத்துல virat kohli வந்து ஆட போகிறாரு. நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர், அப்படி இல்லைன்னா kl rahul இவரை வந்து ஆட வைப்பாங்க. 5, 6 அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வரிசையாக rishabh pant, ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அப்படி இல்லைன்னா அக்சர் பட்டேல் இந்த மாதிரி வந்து லிஸ்ட்டு வந்து போகும். இப்போ இதில் வந்து ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கேப்டன், அதனால் அவரை வந்து தூக்க முடியாது. அவர் ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலும் சரியாக ஆடலைனாலும் அவரை யாரும் வந்து கொஸ்டினும் பண்ண முடியாது. அதனால் rohit sharma ஆடுவார், ஓகே. பட் இப்போ வந்து அந்த அடுத்த இடம் அப்படின்னு பார்க்குறப்ப கில்லுக்கு பதிலாக நம்ம வந்து jaiswal வந்து ஆட வைப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட வந்து கிடையாது. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ஹர்பஜன் சிங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா rohit sharma வந்து jaiswal வாழ்க்கையை வந்து காலி பண்ண தான் வந்து பார்க்குறாரு. jaiswal எப்படி வாய்ப்பு வந்து கிடைக்காது, அப்படி இருக்கிறப்ப ஏன் அவருக்கு வந்து ஸ்குவாடில் வந்து சான்ஸ் கொடுத்தீங்க? ஒன்று நீங்கள் வந்து jaiswal ஆட வைக்கணும். இப்போ கரண்ட்டாக வந்து கில்லா jaiswal அப்படின்னு பார்க்குறப்ப கில்லை விட jaiswal வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஆடிருக்காரு, நல்லா ஃபார்ம்லையும் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் jaiswal தான் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் jaiswal பேருக்கு டம்மியாக ஸ்குவாடில் வந்து வச்சுக்கிட்டு கில்லை தான் நீங்கள் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வைக்க போகிறீங்க. ஸோ உங்களாலே வந்து jaiswal எதிர்காலம் அப்படிங்கிறது வீணாக தான் போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஹர்பஜன் சிங் வந்து வெளிப்படையாகவே வந்து பேசியிருக்காரு. இப்போ இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கில்லுக்கு வந்து வைஸ் கேப்டன் பதவியும் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வந்து முன்வைக்கப்படுது. ஏன்னா இப்போ அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா சீனியர் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து rohit sharma வந்து இருக்காரு. rohit sharmaவை தாண்டி சீனியர் அப்படின்னு பார்க்குறப்ப ஷமி இருக்காரு. பட் ஷமி வந்து இப்போ தான் காயத்துலேருந்து சரியாகி வந்துட்டு இருக்காரு, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இன்னும் முழுசாக வந்து ஷமி வந்து சரியாகலை. அவர் வந்து பயிற்சி மேற்கொள்ளும் போது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாலாம் ஓடி வந்து பவுலிங் வந்து போடலை, கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் ஓடி வந்து தான் பவுலிங் போடுறாரு. ஏன்னா முட்டியில் அவருக்கு வந்து இன்னும் வீக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வேகமாக ஓடி வந்தாருன்னா கால் வந்து வீங்கிருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் முழு ஃபிட்டாக வந்து இல்லை, அவரை விட்டுருங்க. bumrah இருக்கார், bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம். bumrah வந்து டெஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, ஓடிஐக்குமே கூட வந்து அவர் வந்து செட் ஆவார். அப்படி இருக்கிறப்ப வைஸ் கேப்டன் தானே, கேப்டன்சி ரோஹித் தான் பண்ண போகிறாரு. இப்போ வைஸ் கேப்டனாக bumrah போட்டுக்கலாம், அதுவும் போடலை. அவரை விட்டால் ஹர்திக் பாண்டியா இருக்கார். பாண்டியா ஆல்ரெடி T20 டீமை வந்து லீட் பண்ணியிருக்காரு. IPLல பல வருஷமாக கேப்டனாக இருந்துட்டு இருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸும் அவருக்கு இருக்குது. பாண்டியா வைஸ் கேப்டனாக போடலாம், போடலை. அடுத்து ஜடேஜா இருக்கார். ஜடேஜா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் தான், அவர்கிட்ட வந்து வைஸ் கேப்டன் பதவியை கொடுக்கலாம், அதுவும் வந்து கொடுக்கல. அது எல்லாத்தையும் விட்டுட்டு கில்லுக்கிட்ட வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்துருக்காங்க. கில்லு இப்போ ரீசெண்ட் டைமாக ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ வந்து கில்லை வந்து தூக்கணும், அவர் வந்து ஸ்குவாடில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இதனால் subhman கில்லே பார்த்தீங்க அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்லேருந்து நான் வந்து விலகிக்கிறேன், என்னோட இடத்துல வந்து சூரியகுமார் யாதவ் அப்படி இல்லைனா சஞ்சு சாம்சன் வந்து ஆடினாங்கன்னா சரியாக இருக்கும், அதனால் நான் வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்காரு. அவர் சொல்கிறது என்னமோ வந்து உண்மைதான். சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆரம்பத்தில் சில போட்டிகளில் ஓடிஐயில் ஆட வச்சாங்க. அவர் அதிரடியாக ஆடி அவுட் ஆயிராருன்னு அவர் வந்து தூக்கிட்டாங்க, அப்படியே ஓரம் கட்டிடுறாங்க. ஆனால் வந்து ஓடிஐயும் ஆடணுங்கிற எண்ணம் ஸ்கைக்கு வந்திருக்கு. இன்னொரு புறம் சஞ்சு சாம்சன் வந்து கடைசியாக அவர் ஆடின 10 ஓடிஐ இன்னிங்ஸில் அபாரமாக ஆடிருக்காரு. 3 ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அதுமாதிரி நல்ல ஆவரேஜும் வச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப சஞ்சு சாம்சன் வந்து வச்சிருக்கலாம், அவரையும் வந்து ஸ்குவாடில் வந்து சேர்க்கலை, கில்லுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால் இப்போ பலரும் வந்து கண்டனங்களை விமர்சனங்களை முன் வச்சதுனால கில் அவராகவே வந்து விலகக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்திருக்காராம். நன்றி.